ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று முதல் உன் வாழ்வில் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. உன் சந்தோஷம் பல மடங்கு பெருகும். மங்களகரமான நிகழ்வுகளாலும் மாவிலை தோரணங்களாலும் உன் வீடு களை கட்டப் போகிறது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என்று உன் சந்தோஷத்தை பகிரப் போகிறாய். உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறது. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீயே உணர்வாய். சந்தோஷமாக இரு, அனைத்தும் ஜெயமாக முடியும். வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பவனுக்கு அனைத்துமே தாமதமாகத்தான் கிடைக்கும். ஆனால் அது நிலைத்து நிற்கக்கூடிய மன நிறைவோடு கிடைக்கும். அனைவரும் வியக்கத்தக்க வகையில் சரியான நேரத்தில் கிடைக்கும். இதோ உனக்கான கால நேரம் ஒன்று கூடிவிட்டது. நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பலமுறை உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்துள்ளேன். இப்பொழுதுமே உன் கோரிக்கைகளை நிறைவேற்ற விருப்பம் கொண்டே உன்னை சந்திக்க வந்துள்ளேன். முதலில் உன் வாழ்விலுள்ள பயத்தையும் குழப்பங்களையும் தூக்கி எறிந்துவிடு. அற்புதங்கள் இனி உன் வாழ்வில் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதுவரை சற்று பொறுமையாகவே இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாய். வருந்தாதே பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் பக்கத்தில்தான் நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு நிம்மதியான மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதுதான் என் கடமை. இன்று முதலே அதற்கான வழிமுறைகளையும் நான் செய்ய துவங்கிவிட்டேன். இனி உன் வாழ்வில் சந்தோஷங்கள் பெருகும். சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சர்வ மங்களமாய் நீ வாழதான் போகிறாய். உன் மனம் மகிழும் செய்திகளை இனி தினம்தோறும் கேட்பாய். நீயே எதிர்பார்க்காத பல நல்ல விஷயங்கள் உன் கண்முன்னே நிகழும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நிம்மதியாய் இரு. அளவிற்கு அதிகமான வேதனையையோ வலியையோ நான் உனக்கு தரமாட்டேன். ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து நீ விடுபட அதற்கான வழிகளையும் நான் கூறுவேன். நான் கூறும் அறிவுரைப்படி நடந்தாலே கூடிய விரைவில் எல்லாம் சரியாகிவிடும். எந்த வேதனையும் இல்லாமல் தைரியத்தோடு இரு.
என்னை மீறி எதுவும் நடந்துவிடாது. நடக்கவும் நான் விடமாட்டேன். இது உன் அப்பா நான் சத்தியம் செய்து தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.